தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். பலருக்கு தலைமுடி தலையாய பிரச்சனையாக இருப்பது போலவே இன்னும் சிலருக்கோ தொப்பையும் கூட ஒரு பிரச்சனையாக இருந்து வருகிறது. இந்த தொப்பையை எப்படித்தான் குறைப்பது யோசித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? சும்மாவே உட்கார்ந்திருக்காமல் உட்கார்ந்திருக்கும் இடத்திலேயே உடற்பயிற்சியை செய்தால் தொப்பை குறைந்து விடும். அப்படியா என்று கேட்கின்றீர்களா? சரி, எப்படி என்று இனி சொல்கின்றோம் என்ன சொல்றீங்க பகுதியில். தொப்பையை குறைப்பதற்கு மருத்துவரிடம் சென்றால் அவர் உடலின் மெட்டாபாலிசத்தை தூண்டும் மாத்திரைகளை தான் பரிந்துரைப்பார். ஆனால் அப்படி கண்டபடி பணத்தை செலவழிப்பதற்கு பதிலாக ஓர் எளிய வழி இருக்கிறது. அமெரிக்கர்களுக்கு அடுத்தபடியாக பெரிய தொப்பையை இந்தியர்கள் தான் கொண்டிருக்கிறார்கள். தொப்பை வர ஆரம்பிக்கும் போதே அதை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டால் பல உடல்நல பிரச்சனைகளிலிருந்து விடுவித்துக் கொள்ளலாம். தொப்பை வருவதற்கு முதன்மையான காரணம் உடலுக்கு உழைப்பு இல்லாமல் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பதுதான். இதனால் உண்ணும் உணவு செரிக்காமல் அப்படியே அடிவயிற்றில் தங்கி தொப்பை உருவாகிறது. தொப்பையை குறைப்பதற்கு மருத்துவரிடம் சென்றால் அவர் நாம் ஏற்கனவே சொன்னது போல மெட்டாபாலிசத்தை தூண்டும் மாத்திரைகளை தான் பரிந்துரைப்பார். இப்படி கண்டபடி பணத்தை செலவழிக்காமல் நாம் சொல்லுகின்ற இந்த எளிய வழிமுறையினை பின்பற்றி நன்மையை பெற்றுக் கொள்ளுங்கள். பணம் சம்பாதிப்பதற்காக ஓடி ஆடி வேலை செய்வதால் பலருக்கு உடற்பயிற்சி செய்வதற்கு நேரமே இல்லாமல் போகிறது. இப்படி உடல் எந்த ஒரு வேலையும் இன்றி ஆடாமல் அசையாமல் இருந்தால் தொப்பை பெருக ஆரம்பிக்கும். உட்கார்ந்தவாறான பணி நிறைய பேருக்கு அமைகிறது. பல மணி நேரம் உட்கார்ந்தவாறே அலுவலக பணி உள்ளது. அதுவும் குறைந்தது 8 மணி நேரம் உட்கார்ந்து கொண்டேதான் தன்னுடைய பணி இருக்கும். அந்த 8 மணி நேரமும் வேலையிலேயே அனைவரும் மூழ்கி இருக்க போவதில்லை. சிறிது இடைவேளை கிடைக்கும் இல்லையா? அப்போது வெட்டியாக உட்கார்ந்து எதையாவது பேசாமல் உட்கார்ந்தவாறே உடற்பயிற்சியை செய்யுங்கள். சமீபத்திய புள்ளி விவரத்தில் சராசரி அமெரிக்கர்கள் தினமும் 4 மணி நேரம் ஃப்ரீயாக இருப்பதாகவும் இந்த நேரங்களை டிவி பார்க்கவும் வெட்டியாக உட்கார்ந்து எதையாவது பேசவும் அதோடு சமூக வலைத்தளங்களை பார்க்கவும் செலவழிப்பதாக அந்த புள்ளி விவரம் சொல்லுகிறது. கடுமையான விளைவுகள் இதனூடாக இருக்கிறது. இப்படி உபயோகமான நேரத்தை செலவழிக்காமல் இருந்தால் கடுமையான பக்க விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இதனால் தான் உடல் பருமனால் அவஸ்தைப்படுகின்றவர்களில் அமெரிக்கர்கள் முதலிடத்தில் இருக்கிறார்கள்.
அமெரிக்கர்களுக்கு பிறகு நம்முடைய இந்தியர்கள் இருக்கிறார்கள். ஃபிட்னஸ் பயிற்சியாளரான டெனிஸ் ஆஸ்டின் ஓய்வின்றி வேலை பார்ப்போருக்காக, உட்கார்ந்தவாறே வேலை செய்வோருக்காக ஒருவித உடற்பயிற்சிகளை பரிந்துரை செய்திருக்கிறார். அதை இந்த வீடியோவில் பார்த்து நீங்களும் முயற்சி செய்யுங்கள். உட்கார்ந்தவாறே உடற்பயிற்சியினை செய்யுங்கள். தொப்பை மிக விரைவாக குறைந்துவிடும். என்னதான் உடற்பயிற்சி செய்தாலும் மற்றொரு விடயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான மற்றும் சரிவிகிதமான டயட்டை பின்பற்ற வேண்டியதும் முக்கியம் என்பதை மறவாதீர்கள். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் தொப்பையை குறைப்பதற்கு உட்கார்ந்தவாறே உடற்பயிற்சி செய்யலாம். அந்த உடற்பயிற்சியினை எவ்வாறு செய்வது, அதை கூட வீடியோவில் நீங்கள் பார்த்தீர்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக உங்களுக்கு அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.